ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ முள்ளங்கி பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையாக ஒரு முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு நம்ம தொலியை கட் பண்ணி எடுக்கலாம். இப்படி நம்ம எல்லா தொலியையும் கட் பண்ணி எடுத்துருக்கோம். நம்ம இப்போ முள்ளங்கியோட எல்லா தோலையும் சீவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை திருவ போகிறோம். நம்ம இன்னைக்கு இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு முள்ளங்கியை துருவ போகிறோம். இது வந்து கேரட், பீட்ரூட் எது வேணாலும் திருவிக்கலாம். இதுலேயும் திருவலாம், பெருசாக வேணும் அப்படின்னா இதையும் திருவலாம். நான் இதுலேயும் திருவி காட்டுறேன், இதுலேயும் திருவி காட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு சின்னதாக வேணும்னா இதில் திருவிக்கலாம். நான் இப்போது பெருசாக இருக்கிறதுல தான் திருவி காட்ட போகிறேன். முள்ளங்கியை நல்லா துருவி எடுத்தாச்சு. இதை நம்ம இன்னைக்கு பொரியல் பண்ணிடலாம். முள்ளங்கியை நல்லா துருவி எடுத்தாச்சு. இதை நம்ம இன்னைக்கு பொரியல் பண்ணிடலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு கடுகு பொடிச்சோன்னு கருவேப்பிலை. இப்போ நம்ம முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். முள்ளங்கி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா எண்ணெயில் விட்டு வேக வைங்க. எப்போவுமே முள்ளங்கி கூட்டு, முள்ளங்கி கறி எது வச்சாலுமே மூடி போட்டு வேக வைக்காதீங்க. முள்ளங்கியோட ஸ்மெல் அப்படியே உள்ளாடி இருக்கும், சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். முள்ளங்கி கூட்டு வைக்கும்போது மூடி வச்சு வேக வைக்காதீங்க.
காரத்துக்காக மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக தேங்காய் சட்னி. இப்போ பாருங்கள், நம்ம மு முள்ளங்கி கூட்டு ரெடி ஆகிட்டு.